அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் சென்னை மயிலாப்பூர் அருள்மிகு கற்பகாம்பாள் உடனாகிய அருள்மிகு கபாலீஸ்வரர் சுவாமி திருக்கோயிலோட 2025ஆம் ஆண்டிற்கான பங்குனி திருவிழா குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். 3/4/2025 வியாழக்கிழமையன்று கொடியேற்றம் நடைபெற உள்ளது. 5/4/2025 சனிக்கிழமையன்று காலை 6 மணியளவில் வெள்ளி அதிகார நந்தி காட்சி, திருஞான சம்பந்தர் திருமுலைப்பால் விழாவும் நடைபெற உள்ளது. 7/4/2025 திங்கட்கிழமையன்று இரவு வெள்ளி ரிஷப வாகன காட்சி நடைபெறுகிறது. 9/4/2025 புதன்கிழமையன்று காலை 6 மணியளவில் சுவாமி திருத்தேருக்கு எழுந்தருளுகிறார். அன்று காலை 7:15 மணியளவில் திருத்தேர் வடம் பிடிக்கப்படுகிறது. அன்று மாலையில் ஐந்திருமேனிகள் விழாவும் நடைபெற உள்ளது. 10/4/2025 வியாழக்கிழமையன்று வெள்ளி விமானத்தில் இறைவன் 63 நாயன்மார்களோடு திருக்காட்சி நிகழ்வும் நடைபெறுகிறது. 11/4/2025 வெள்ளிக்கிழமையன்று ஐந்திருமேனிகள் விழா. 12/4/2025 சனிக்கிழமையன்று திருக்கூத்த பெருமான் திருக்காட்சியும் தீர்த்தவாரியும் நடைபெறுகிறது. அன்று மாலை 6:15 மணியளவில் புன்னை மரத்தடியில் உமாதேவியார் மயிலுருவுடன் சுவாமியை வழிபடும் நிகழ்வு நடைபெறுகிறது. அன்று இரவு 7:45 மணி முதல் 8:15 மணிக்குள் திருக்கல்யாண நிகழ்வும் நடைபெறுகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.